மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் சாயல்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாய காலகட்டத்தில், அதுவும் வானம் பார்த்த பூமி தான் இது எல்லாமே. கடுமையான வெயில் பாதிக்கக்கூடிய ஒரு பகுதி, கடுமையான வெப்பம் நிறைந்த வானம் பார்த்த ஒரு பூமியில் விவசாயம் செய்யக்கூடிய மக்களோட வாழ்வியல் முறை. காட்டுப்பகுதிகளில் அவங்க விவசாயம் செய்யக்கூடிய நிலத்தில் வச்சு வழிபாடு நடத்தி அசைவ விருந்து சாப்பாடு உறவுக்காரங்களை அழைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம், பனை ஓலையில் பட்டை செஞ்சு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான நிகழ்வு. அதை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டு தொகுப்பாக பார்க்க போகிறோம். இந்த முதல் வீடியோவில் அந்த காட்டுப்பகுதிகளில் அவங்க கலந்துக்கக்கூடிய அந்த நிகழ்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட அடுத்த தொகுதியில் அவங்களோட சாப்பாடு முறையை நம்ம பார்க்க போகிறோம். பிடிங்க, நீங்கள் வாட்டில் பிடிங்க எப்பயும் போல். ஆனால் இந்த காட்டுப்பகுதிகளை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இந்த முறை, இந்த கலாச்சார முறையை பற்றி சொல்லுங்கண்ணா.
இது வந்து எங்களுக்கு வந்து பாரம்பரியமாகவே பெரிய ஆட்கள்லேருந்து காலத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு காட்டில் வேலை பார்க்கறதுனால ஒரு பாம்பு பூச்சி பட்டி கண்ணுக்கு தெரியக்கூடாதுங்கிறது ஒன்று. இன்னும் போக விவசாயம் நல்லா செழிக்கணும், பனங்காடு செழிக்கணும், மக்கள் நல்லா வாழணுங்கிற ஒரு எண்ணத்தில் இது பாரம்பரியமாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா மழை பெய்யணும், முக்கியமாக மழை வேண்டி தான் இது மெயினான ஒரு இது. மிகவும் அது ஒரு அந்த ஐயனார் முனிசாமி இங்கே இருக்காங்க. இவங்களை வேண்டிக்கிறது வந்து இந்த பாம்பு பள்ளி காட்டு மக்கள், காட்டுக்கு வர்ற மக்களுக்கு எதுவும் கண்ணுக்கு தெரியக்கூடாது, ஒரு பீச்சு போட்டால் தெரியக்கூடாதுன்றக்காண்டி இது மெயினாக செய்கிறோம். இதில் வந்து விவசாயம், இந்த காடு வந்து வானமாத்த பூமி, பெரும்பாலும் பனை மரம் இருக்குது. இது வந்து பாட்டன் சீவுவாங்க. இது போக நாங்கள் ஊடு பயிராக நிலக்கடலை, எள், இது போன்ற ஒரு வானமாத்த பூமிக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி பொருள்களை போட்டு நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி எப்போவுமே நாங்கள் பண்ணணும். அது மாதிரி ஆண்டவன் எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டணும். மழை வந்து நல்ல மழை பெய்யணும். அதுக்காக நாங்கள் வந்து எப்போவுமே இது போல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஏதாவது கொஞ்சம் மழை கம்மியாயிரும், அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் நஷ்டம் வந்துடும். இருந்தாலும் அதை நாங்கள் பெருசுபடுத்துறது இல்லை. கை நட்டம் பட்டாலுமே இதை நாங்கள் வந்து ஒரு, அதாவது முன்னோர்களோட எங்களோட பாரம்பரியம் இருக்கு இல்லையா, இதன்படி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
எடுத்து வாயில வை. எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
சார்.
காட்டுங்க. பொங்கச்சோறும் தேங்காய் சொல்லுமா?
செருப்பு போட்டுக்கப்பா, செருப்பு.
சேவல் மண்டை சுட்ட மண்டை கடிக்காங்க. அவங்க அப்படியே இருக்கும். நல்லா திரும்பி.
ஆமா, நான் பெரிய விஐபி.
எப்படி அதை பத்தி
நீங்க
கரண்டி கரண்டி.
ஏ தண்ணி குடிக்க முடியல, தண்ணி இங்க கொண்டு வந்து பானையில. ஏய் இங்க புரியல, இங்க வருது வெக்க, அங்கிட்டு வெயில் அந்த பக்கம்.
தாளிச்சு ஊற்றியாச்சு.
ஆமா.
கருப்புல வேகலை இன்னும் கறியில.
கறி
அத்தை அத்தை பட்டை பெரும் அத்தை நல்லா பட்டை எப்படி ஒளிகிறம்மா குழம்பு குழம்பு.
கங்கு இங்க வந்துருது.
புடிங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க புடிச்சிக்க. பட்டை இலை கிடக்கு, இலை கிடக்கு.
ஆமா, மஞ்சள் பொடியில தான் பத்தல. வீட்டு பொடி இது உரப்பா இருக்கு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கணும். எதுனாலும் போட்டு அலசுறதுக்கு வேணுமோ? கொண்டே.
மாமா 12:30க்கு போன்.
ம், போதும்.
ஏமா இந்நேரமே போன் அடிச்சீங்க, இப்ப வந்து சாப்பிடுவீங்க?